நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல விநாயகர் சதுர்த்தி எப்படி வழிபட வேண்டும், உகந்த நேரம் என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம பார்த்துடலாம். இந்தியாவில் கொண்டாடப்படும் மிகவும் முக்கியமான இந்துக்களின் பண்டிகைகளில் ஒன்று விநாயகர் சதுர்த்தி. அந்த வகையில் இந்த ஆண்டுடைய விநாயகர் சதுர்த்தி செப்டம்பர் ஏழாம் தேதி கொண்டாடப்படுகிறது. விநாயகர் சதுர்த்தி தினத்தில் விநாயகரை எப்படி வணங்க வேண்டும் என்று கோவில் அர்ச்சகர் அவர்கள் விளக்கம் அளித்துள்ளார். அதன்படி வீட்டை நன்றாக சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். வாசலில் மாவிலையை தோரணமாக கட்ட வேண்டும். பூஜை அறையை நன்றாக சுத்தம் செய்து விளக்கு, பூஜை பொருட்களை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். பூஜை அறையில் சிறியதொரு மனையை அமைத்து அதில் கோலமிட்டு வாழை இலையை வைத்துக் கொள்ளவும். வாழை இலையுடைய நுனியை வடக்கு பார்த்தபடி வைப்பது சிறப்பு. பின் இலையின் மேல் பச்சரிசியை பரப்பி அதன் நடுவே விநாயகர் சிலையை வைக்க வேண்டும். விநாயகர் சிலையை உங்களுக்கு தகுந்தாற் போல அழகுபடுத்திக் கொள்ளலாம். பிறகு விநாயகருக்கு பல வகையான மலர்கள் சூட்டி வழிபடலாம். பல வகையான பழங்களையும் விநாயகருக்கு படைக்கலாம். விநாயகருக்கு பிடித்த அருகம்புல் அல்லது எருக்கம்பு மாலை செய்து அணிவிக்கலாம். விநாயகருக்கு மிகவும் பிடித்த மோதகம், கொழுக்கட்டை, சுண்டல், சர்க்கரை பொங்கல் போன்றவற்றை நெய்வேத்தியமாக வைத்து படைக்க வேண்டும். விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுவதால் நன்மைகள் என்னென்ன அப்படின்றத இப்ப நம்ம பார்த்துடலாம். விநாயகர் சதுர்த்தியை மிகவும் சிரத்தையுடன் கடைபிடிப்பவர்கள் சிறந்த கல்வி அறிவும், தெளிந்த ஞானமும், சிறந்த செல்வமும், பிள்ளை பேரும், துன்பங்கள் விலகி இன்பமும் பெறுவார்கள். காரிய அனுகூலமும் உண்டாகும். இடையூறுகள் விலகும். பெரும் புகழுடன் சகல நோய்களும் நீங்கி சகல பாக்கியங்களுடன் வாழ்வார்கள். விநாயகர் விரதத்தை ஸ்ரீ கற்பக விநாயகர் வீற்றிருக்கும் பிள்ளையார் பட்டியிலும் செய்யலாம். மேலும் விநாயகர் சதுர்த்தி பூஜை செய்ய உகந்த நேரம் என்னென்ன அப்படின்றதை இப்ப நம்ம பார்த்துடலாம். அந்த வகையில் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மேலும் காலை பத்து நாற்பது முதல் ஒன்று பத்து மணி வரை, மாலை ஐந்து பத்து மணி முதல் ஏழு நாற்பது மணி வரை விநாயகர் சதுர்த்தி பூஜையை செய்ய உகந்த நேரம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி எப்படி பண்ணணும், எப்படி வழிபடணும், எந்த டைம்ல சாமி கும்பிட்டா நல்லது, இந்த விஷயங்கள் பத்தி பார்த்தோம். இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்திக்கு நீங்க எப்படி வழிபட போறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.